Kohli அப்படிங்கிற பேரை எடுத்தோம்னா Pakistan அப்படின்னாலே அவருக்கு ஒரு தனி எனர்ஜி வருது இல்ல?
கண்டிப்பா. இதுவும் பாத்தீங்கன்னா போன கேம் ஓகே டுவெண்ட்டி அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டது Virat Kohli கொஞ்சம் எரிச்சல் ஒரு வெறுப்பு ஏத்திருக்கோம் டெஃபினட்டா. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த ஃப்ளூயன்ட் Virat Kohli பெஸ்ட் ஒன்னும் நம்ம பார்க்கல. கொஞ்சம் டைட்டா இருக்காரு, கொஞ்சம் ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்காருன்ற மாதிரி ஒரு சிக்னல் இருக்கு, சக்சஸ் தேடி போறாருன்ற மாதிரி. மத்தபடி நார்மலா Virat Kohli ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கச்ச ஃப்ளூயண்டா, மத்தபடி கவலையே இல்லாம அவர் நேச்சுரல் கேம் ஆடுவாரு. அவர் சேசிங்லேயே அவரோட அந்த சேஸ் மாஸ்டர்ன்ற மாதிரி அந்த டைட்டில் என்ஜாய் பண்ணியிருக்காரு. நிறைய அக்ராஸ் ஃபார்மேட்ஸ் அக்ராஸ் கண்டிஷன்ஸ் ஆடி அடிச்சதை நம்ம பார்த்துருக்கோம். பட் இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு எரிச்சல் இருக்கு, கொஞ்சம் ரன்ஸ் அவரை தேடி வராதனால ஆஸ்திரேலியா சீரீஸ்ல அந்த நூறு அடிச்சதுக்கு அப்புறமே ஒரு மாதிரி பாட்டமுக்கு போயிட்டாரு கொஞ்சம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அரை சதம் நான் சொன்ன மாதிரி இங்கிலாண்டோட அடிச்சா தவிர அக்லி ரன்ஸ், அந்த ஃப்ளூயன்ட் பெஸ்ட் இல்ல. யாருக்கு தெரியும், நாளைக்கு எல்லா கவலையும் மறந்து போயிட்டு ஒரு Pakistan கேம் வரைச்ச you know அவர் Virat Kohli ஆடி அடிக்க மாட்டாருன்னு யாருமே ரூல் அவுட் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா Virat Kohli ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெடிகிரி இருக்கு, குவாலிட்டி இருக்கு, முன்னாடி பண்ணியிருக்காரு. சோ இன்னொரு ஒரு கம்பேக், ஹியூஜ் கம்பேக் நீங்க சொன்ன மாதிரி Pakistan ஓட வந்ததுன்னா ஐடியலா இருக்கும்னு நினைக்கிறேன் India க்கும் Virat Kohli க்கும்.